அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் தன்னை அறிந்தவர் ஆன்மா எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: தன்னை அறிந்தவர் ஆன்மா. உலகை ஆளும் கர்த்தர்கள் எங்கும் நிறைந்தவர்கள் அல்ல. அவர்கள் படைத்தாளும் உலகங்களும் அவர்களும் மாயையே. அவர்கள் படைத்த நாம உருவங்களும் மாயையெனில் நாமெல்லாம் மாயையே. அவர்களே அருள்வெளியில் ஒரு ஒரு சிறு அணுக்களெனில் அவர்களின் படைப்பாய நாமெல்லாம் சிறு அணுவில் சிறு அணுவில் தோன்றிய சிறு சிறு அணுக்கள் எனில் அளவிட்டு அறிய நம்மால் முடியுமோ? முடியாது. தனிப்பெரும் கருணை படைத்த ஆன்மாவுக்கு அருள் அறிவித்தால் அறியலாம். ஆதி படைப்பாய ஆதி மாயப் படைப்பாய நாமெல்லாம் மாயையே. நம்மை நாம் அறியோம். அருள்ஜோதி ஆன்மாவுக்கு அறிவித்தால் ஆன்மா அறியும். தன்னை அறிந்தவர் தன்னை மறைப்பர். தன்னை அறியாதவர் தன்னைக் காட்டுவர். தன்னை அறிந்தவர் ஆன்மா. தன்னை அறியாதவர் ஜீவர். தன்னை அறிந்த ஆன்ம அறிஞர் மாயபோக ஜீவ வாழ்வை மதியார்.
எனவே நான் எனது எனும் மாயக்காட்சி அவருக்கு இல்லை. அதனால் அவரிடம் மாயக்காட்சியாய ஜீவக்காட்சி தோன்றாது. அதுவே அறிவாய உயிரிடம் மூடமாய ஜீவன் தோன்றாது. அறிவுக்கு மூடம் இல்லை. அதுவே தன்னை அறிந்தவர் தன்னை மறைப்பர். மாயபோக ஜீவராய மூடர்கள் உருவங்களை நான் எனது எனக் காட்டி இல்லாது மறைந்து போவார். அறிவுடையார் எல்லாம் உடையார். அறிவிலார் என்னுடையரேனும் இலர். அறிவே உளது என்றும் மூடமே இலது என்றும் அறிக. உளதை உளது என்றும் இலதை இலது என்றும் அறிவதே அறிவு. இல்லாத நானாய் இருப்பதுவே மாயனாய ஜீவன் துவிதம். இருக்கும் நானாய அறிவே ஆன்மா அத்துவிதம். தன்னை அறிந்து தானாவது அத்துவிதம். அறிய அறிவித்தது யார்? தனிப்பெரும் கருணை. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.